சின்னமணி, உங்க கையில இருக்க போனை கொடுங்க. இங்க நடக்கிறது எல்லாம் எதுக்காக நீங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் இல்லையே, நான் எந்த வீடியோ எடுக்கல. மாஸ்டர், இவ பொய் சொல்றா.
Siragadikka Aasaiயில் சிந்தாமணி அவங்களோட வேலையை காமிச்சிட்டாங்க. விஜயா கிட்ட நெருக்கமாக பேசுகிற மாதிரி பேசி வீடியோ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதேபடியே ரோகிணியும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. விஜயா ரோகிணியை பார்த்தோன்னே இங்கே எதுக்கு வந்த, ஒழுங்கா வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து என்னோட துணிமணிலாம் எடுத்து, ஆமாம் பெரிய பொக்கிஷம் இதெல்லாம் எடுக்க போக வந்துட்டேன், இரு உன் பெட்டி பண்ண துணிமணியெல்லாம் நானே எடுத்து போகிறேன்னு சொல்லிட்டு இந்த அவங்க அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்த சொத்து இதெல்லாம் நீயே எடுத்து போ, ஒன்றும் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அப்போ போக மாட்டேன்னு நடம் பிடிக்கிறாங்க. ஆனால் பெருசாக வந்து விஜயா எதுவும் பேசலை. அதனால் என்ன இது மாஸ்டர் எதுவும் பெருசாக பேச மாட்டேங்கிறாங்களே, நம்ம வீடியோ எடுத்ததில் பிரோஜனம்லாம் போயிருமோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மனோஜ் வந்துடுறாரு. அவர் தண்ணி அடிச்சு வர்றாரு. தண்ணி அடிச்சு வந்தோடனே, ஏய் என்னடா இவனையும் சேர்த்துக்கிட்டு வச்சுருக்கேன்னு முத்துவை திட்டுறாங்க. வழக்கமாக திட்டுற மாதிரி விஜயா முத்துவே திட்டினோடனே முத்து வந்து நான் ஒன்றும் செய்யலை, அவன் தான் குடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு. ரோகிணியை பார்த்தோன்னே ஷாக்கான மனோஜ், இவன் எதுக்கு இங்கே வந்தா, இவளை முதல்ல வெளில போச்சுருங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஆனால் ரோகிணி வந்து மனோஜ் என்ன மன்னிச்சிரு அப்படி இப்படின்னு கெஞ்சி பார்க்குற மாதிரி வர்றாங்க. அதுக்கெல்லாம் மசிகிற மாதிரி இல்லை மனோஜ், வெளில போ வெளில போகணும்னு வெளில தொட்டு விட்டுறாங்க. வெளியில் துரத்தின பிறகு அவங்க சுயரூபத்தை முகத்திலே காமிச்சிடுறாங்க ரோகிணி. அவங்க முறைச்சி பார்க்குறாங்க மீனாவையும் முத்துவையும். குறிப்பாக வந்து மீனா வந்து மனசுல நினைக்கிறா, இவ ஏதோ பார்க்குறத பார்த்தா இவ இதுக்கு வந்த மாதிரி தெரியல, வேற எதுக்கும் வந்த மாதிரி தெரியுதுன்னு சொல்லி யோசிக்கிறா. அதே நேரம் முத்து வந்து என்ன நீ ஏதாவது பிளான் பண்ண போறியா, என்ன வேணாலும் பிளான் பண்ணு, ஆனால் இப்போ போ அப்படின்னு சொல்லிடுறாரு. எப்பயுமே முத்து இப்படி தானே அசால்ட்டாக தான் இருப்பார். ஆனால் மீனா வந்து எப்பயுமே யோசிச்சிட்டே இருப்பாங்களா, அதனால அவங்க ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி யோசிக்காங்க. சிந்தாமணி ஃபோட்டோ கேமராவில் வந்து வீடியோ எடுக்கிறத வந்து இவங்க பார்த்துட்டாங்களோன்னு நினைச்சேன், அதுவும் கிடையாது. அவங்க அசால்ட்டாக வீடியோ எடுத்துட்டு விஜயாக்கு ஆறுதல் சொல்லிட்டு வேறு அவங்க கிளம்பிடுறாங்க. சரி, எது எப்படியோ இன்னைக்கு சீரியலை வந்து நீங்கள் வந்து விஜய் டிவியில் பாருங்கள். சீரியல் நல்லாவே போகுது. ஆனால் ட்விஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லி என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்து முழு வில்லியில இருந்து ஆஃப் வில்லியாக மாறிட்டாங்க. ஏன்னா அவங்க சிந்தாமணியை பின்னாடி அவங்க சொல்கிறத கேட்டுட்டு போகிறாங்க. அதனால் சிந்தாமணி தான் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் தப்புன்னு வந்துடும். ரோஹிணி இனிமேல் பண்ணுறதெல்லாம் வந்து பெருசாக, ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பே வந்து மறைச்சது சரியாயிரும் அப்படிங்கும்போது இந்த இப்போ பண்ணுறதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா வராது. இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.